நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ரஷ்யா தன்னுடைய தலைநகரத்தையே மாற்றுவதற்கான முயற்சியில் இப்போ ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு புறம் JDVance, அமெரிக்காவினுடைய துணை அதிபர், munich நகரத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மீட்டிங்கு யூரோப்பியன் யூனியன் தலைவர்கள் முன்னாடி அவர் கெத்தாக பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள், அவருக்கே சவால் விடக்கூடிய வகையில் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆப்பு. இதன் காரணமாக அமெரிக்கா ரஷ்யா மீது பாய்வதற்கு வாய்ப்பு இருக்கா? இப்படி ஏகப்பட்ட விடயங்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்க போகுது. முழுக்க முழுக்க யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸை அப்படியே இறக்கி வைத்துவிட்டு புதியதொரு நாட்டோ டீமை உருவாக்குவதற்கான பிளான்ல ஜெலன்ஸ்கி இருக்காரா? வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH signature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
எங்கே எனது கனவு அப்படிங்கிற வார்த்தையை நனவாக்கக்கூடிய வகையில் JDVance அவருடைய ஒய்ஃபை germany போயிருக்காங்க. இவங்க germany க்கு இப்போது பிக்னிக் ஒன்றும் போகல, அவங்க போனது munich மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கு. இந்த மாநாட்டு அப்படிங்கிறது விட ஒரு செக்யூரிட்டி டீல் அப்படின்னு சொல்லலாம். மிக முக்கியமான யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எல்லாமே அதனுடைய தலைவர்கள் வந்திருந்தாங்க. அந்த இடத்துல JDVance அவர்கள் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கள் ரொம்ப ஸ்டைலாக கெத்தாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்காவினுடைய துணை அதிபராக அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபஸ்ட்டு சான்ஸ் அப்படிங்கிறது இந்த munich மாநாடு தான். இதில் அப்படியே JDVanceக்கு எதிர்த்த மாதிரி தான் ஜெலன்ஸ்கி உட்கார்ந்திருந்தார். அப்போது இந்த munich மாநாடுங்கிறது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது யாருக்கு அப்படின்னா உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் தான். ஒரு காமெடி நடிகர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வகையில் வளர்ந்துருக்காரு, அது அவருக்கு நான் பாராட்டுக்கள் தான். அதே வகையில் அவர் JDVanceக்கு எதிராக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப பெரிய அளவிலான ஷாக். அது அமெரிக்காவுக்கு எதிரான வார்த்தைகளாக கூட பார்க்கலாம். அவர் சொல்லியிருக்கிறது, எனக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் கொடு, இல்லைன்னா பெரிய அளவிலான சிக்கல்களை அமெரிக்காவாகிய நீங்கள் தான் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. நேட்டோவில் என்னைய உறுப்பினராக கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ரஷ்யாவுக்கு எந்த விதத்திலையும் உரிமை கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. நியூக்ளியர் டீல், இந்த நியூக்ளியர் ரிலேட்டடான ஆயுதங்களை எனக்கு நீ கொடுத்து அனுப்பியே ஆகணும் அப்படின்னு அமெரிக்காவுக்கு கண்டிஷன் போடுறாரு ஜெலன்ஸ்கி. இப்போது இந்த மாநாட்டில் ஜெலன்ஸ்கி பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்களும் JDVance பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்களும் ரெண்டு பேருமே வெவ்வேறு கார்னரில் இருந்து பேசினதை பார்க்க முடிஞ்சுது. இந்த வீடியோக்களை ஒட்டுமொத்தமாக வந்து நம்மளால் பார்க்க முடியும் போது சில விஷயங்களை உணர முடிஞ்சுது. JDVanceனுடைய கெத்துக்கு இணையாகவே ஜெலன்ஸ்கி கொஞ்சமும் விட்டு கொடுக்காம அந்த இடத்துல தோரணையாக பேசினார். அது மட்டுமல்ல, நான் அமெரிக்காவுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று தரேன் அப்படின்னு ஜெலன்ஸ்கி பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்கிறதுலேயே பெரிய நகைச்சுவை. அதோடு அவர் என்ன சொல்கிறாரு அந்த வார்த்தையில், அது வெறுமனே ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அமெரிக்காவுக்கான எச்சரிக்கையாக நீ எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அது எப்படின்னா, நான் என்னுடைய மினரல் டீல் இருக்குல்ல, அது வந்து உனக்கு வேணுமா வேணாமா? இப்போ நான் தான் உக்ரைனுடைய அதிபர், இங்கே எலெக்ஷன் நடக்கணும் வேணாம் அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன், என் நாட்டில் நான் தான் பெரியார். அப்படி இருக்கும்போது இப்போ நான் உனக்கு சொல்கிறேன், என்னுடைய மினரல் டீல் எல்லாத்தையும் அமெரிக்காவுக்கு கொடுக்கலான்னு இருந்தேன், இப்போ நான் அதை பற்றி நான் யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் முன்னாடி சொல்கிறார். இந்த இடம்தான் ஜெலன்ஸ்கியினுடைய இந்த நகைச்சுவை நடிகர் அப்படிங்கிற கேரக்டரில் இருந்து நான் இந்த படத்துக்கான வில்லன் நான் தான்டா அப்படின்னு சொல்லி கதையவே வேற ஒரு டைரக்ஷனில் கொண்டு போகிறாரு. இதோட டைரக்டர் யார் அப்படின்னு கேட்டால் அதுதான் இப்போது பெரிய கன்ஃபியூஷன். ஆனால் நம்ம கதையினுடைய கதாநாயகன் யார் தெரியும்ல, இந்த சாப்டரில் JDVance தான். JDVance அவர்கள் இப்போது ரஷ்யாவுக்கு எதிராக பெரிய அளவிலான ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். trump அவர்கள் நான் 90 நிமிடங்கள் வந்து ரஷ்ய அதிபர் putin ட்ட பேசியிருக்கேன், ரெண்டு சமாதானம் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கார். ஆனால் எரியிற நெருப்பு அணைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எண்ணெயே அல்ல பெட்ரோலை தூக்கி ஊற்றின கதையாக JDVance அவர்கள் தி வால் ஸ்ட்ரீட்டுக்கு அவர் கொடுத்துருக்கக்கூடிய மிக முக்கியமான பேட்டி என்னென்னா, நாங்கள் கொடுக்கக்கூடிய ukraine டீல் இருக்குல்ல, அதை ரஷ்யா ஏற்றுக்கிட்டாகணும். அப்படி ஏற்றுக்க முடியாது அப்படின்னு ரஷ்யா சொன்னாங்கன்னா எங்களுடைய அமெரிக்க மிலிட்டரி இருக்குல்ல, அது ரஷ்யாவின் மீதே டைரக்டாக படையெடுத்து போகும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஸோ trump ஒரு கோடு போட்டு வச்சிருக்காரு, அந்த கோட்டையும் தாண்டி செயல்படக்கூடிய வல்லமை படைத்தவர் தான் JDVance அப்படிங்கிறது இவருடைய பேச்சு மூலியமாக தெரியுது. இவருடைய அந்த தகுதியை மெய்ப்பிச்சு காட்டக்கூடிய வகையில் JDVance ரிலேட்டடாக ஒரு பத்திரிகையாளர் ட்ரம்ப்கிட்ட கேள்வி கேட்கிறார். JDVance வந்து அமெரிக்காவினுடைய அதிபராகுவதற்கு 4 ஆண்டுகளுக்கு பிறகு வாய்ப்பு இருக்கா, நீங்கள் முன்மொழிவீங்களா அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். JDVance தான் அமெரிக்க அதிபர் வேட்பாளர் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் அமெரிக்க அதிபராக அந்த வேட்பாளர் போஸ்டிங்கில் நிற்கிறதுக்கு JDVance தகுதி உடைய நபர் அப்படின்னு trump அவர்கள் சொல்லியிருந்த விஷயம் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம். JD வான்ஸினுடைய ஒய்ஃப் உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க இங்கே இந்தியாவை சார்ந்த, இந்தியாவினுடைய பூர்வீகத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு ஹிந்து ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. அது மட்டும் கிடையாது, ஆர்எஸ்எஸ்னுடைய பேக் போனாக இருந்து செயல்படுறாங்க. சான்ஸ்கிரிட் ரிலேட்டடான விஷயங்களை இந்தியாவில் கொண்டு வந்து எப்படியாவது பெரிய அளவில் பூம் பண்ணி காட்டணும்னு ரொம்ப பெரிய அளவில் முனைப்போடு இருக்கக்கூடிய ஒரு லேடி. அவங்க இப்போது munich நகரத்துக்கு JD வான்ஸோட போயிருக்காங்க அப்படிங்கிற கூடுதல் தகவலையும் இங்கே சொல்லணும். செர்னோபில் அணுமின் நிலையம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அணு உலையில் 4வது காரிடாரில் ஒரு பெரிய அட்டாக் ஒன்று நடந்தது. எங்கே? உக்ரைனில். அதை செஞ்சது ரஷ்யா தான் அப்படின்னு ஜெலன்ஸ்கி குற்றம் சுமத்தியிருந்தார். அப்போ எங்களுடைய அணு உலையின் மீது இவங்க அட்டாக் பண்ணுறது சரியா? அப்போ எங்களுக்கு நியூக்ளியர் ரிலேட்டடான ஆயுதங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா ரஷ்யாவை நாங்கள் நேரம் அடிச்சிருப்போம்ல, எங்களுக்கு எவ்வளோ பெரிய அவமானம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுக்கு ரஷ்யாவினுடைய ஸ்போக் பர்சன் டிமிட்ரி பெஸ்கோவ் இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நட்ட மதிப்பு வந்து $2.2 பில்லியன் அப்படிங்கிறாங்க. பட் நாங்கள் அந்த காரியத்தை செய்யலை, நாங்கள் அட்டாக் பண்ணலை, இது தாக்குனது ரஷ்யாவினுடைய ட்ரோனே கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய பெல்ட்டி ஒன்று அடித்தார். அதுதான் இங்கே பெரிய ட்விஸ்ட்டு. ஸோ பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இவ்வளோ பெரிய அட்டாக்கை ஏன் செஞ்சீங்க அப்படின்னு கண்டிப்பாக அமெரிக்கா ரஷ்யாவை பார்த்து கேட்டிருப்பாங்க. அதை இந்த ஸ்போக் பர்சன் மூலியமாக ரஷ்யா ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்லோவேக்கியாவினுடைய மினிஸ்டர் ஜுராஜ் அப்படிங்கிறவர் இப்போ ஜெலன்ஸ்கியை ப்ளேம் பண்ணியிருக்காரு. நீ எங்களுக்கு ஆதரவாக நிற்கிறேங்கிற, எங்கள் கூட வந்து சேர்றேங்கிற, ஆனால் எங்களுக்கே ரஷ்யா வந்து எரிசக்தி உள்ளிட்ட அந்த ஆயில் நிறுவனங்கள்லேருந்து வரக்கூடிய கேஸ்லாம் கொடுக்க மாட்டேங்குது, டேரிஃப் வச்சுருக்கு. நீ ரொம்ப தெளிவாக என்ன பண்ணுற, அரப் கண்ட்ரீஸில் இருந்து அவங்க கூட டைஅப் பண்ணி ரஷ்யாவினுடைய ஆயிலை அங்கே போய் அவங்க கூட டீல் போட்டு வாங்கிக்கிற. அப்போது நீ யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் நேட்டோவில் உறுப்பினர் ஆகணும்னு சொல்கிறது பொய் தானே அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. ரஷ்யா சீனா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நீதாயா எனக்கு பெரிய பிரச்சனையாக வந்திருக்க, ஸோ அதனால் நீ வந்து வேலைக்காக மாட்ட, நீ பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு ஜெலன்ஸ்கி எச்சரிக்கையும் எடுத்திருக்கு. ஸ்லோவேக்கியா அண்ட் ஹங்கேரி ஆல்சோ இதே விஷயத்தை செட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலர் பிட்டே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேட்டோவில் உறுப்பினராகக்கூடிய உக்ரைனுடைய கனவுங்கிறது பலிக்காது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஸோ அமெரிக்கா டைரக்டாக சொல்லிருச்சு, புதியதொரு யூரோப்பியன் கண்ட்ரி உருவாவதற்கான, அதாவது நேட்டோவுக்கான புதிய ஒரு டீம் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே தன்னுடைய பலத்தை இழந்து விட்டதாக JDVance ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கார். ஸோ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து தன்னைத்தானே தகவமைத்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்குது. தான் ஸ்ட்ராங்கான ஒரு கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகளுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய நேரம் அது. அது மட்டும் கிடையாது, இப்போ எலான் மஸ்க்கு எதிராக அமெரிக்காவில் ஒரு பெரிய போராட்டமே நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படின்னா, நீ வந்து எதுக்காக அமெரிக்காவில் இருக்க, நீ யார் முதல்ல, நீ வந்து ஒரு தொழிலதிபர், ஆனால் உனக்கு எதுக்கு இவ்வளவு அதிகாரம், வானளாவிய அதிகாரம்? அரசாங்க பொறுப்பில் இருந்து 9500 பேரை லே ஆஃப் பண்ணியிருக்காங்க, 75,000 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட வேலைகள் எல்லாத்தையும் எலான் மஸ்கினுடைய துணையோடு நடந்திருக்கு. இந்த டாகி செய்யக்கூடிய சேட்டைகள் வந்து ரொம்ப தாங்க முடியல. ஸோ அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு எதிராகவும் இந்த எலான் மஸ்க்கு எதிராகவும் இப்போ அமெரிக்க நகரங்கள் மீதும் போராட்டம் நடக்குது. இது பத்தாவதுக்கு ரஷ்யாவுக்கு ஆதரவான குரல்களும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, ரஷ்யாவை தான் வந்து தலைநகரை மாற்ற போகிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு ஒன்று சொன்னிய பிரசாத், அது என்னாச்சு அப்படின்னு கேட்டால், ஆரம்ப காலகட்டத்தில் உக்ரைனில் இன்றைக்கி இருக்கிற கீவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம், அந்த நகரம் தான் ரஷ்யாவினுடைய தலைநகரமாக இருந்தது. அப்புறம் ஏன் இது மாற்றப்பட்டது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் தான் நம்ம இப்போ பேச போகிறோம். 9வது நூற்றாண்டில் பிரின்ஸ் ஒலெக் அப்படிங்கிறவர் தான் ரஷ்யாவினுடைய தலைநகர் கீவ் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். காலப்போக்கில் இது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சு 1240 வந்து மங்கோலியாவோட செங்கிஸ்கானுடைய பேரன் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டன் ஹார்டே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்த வந்து முழுவதுமாக ஆக்கிரமிச்சார். ஒட்டுமொத்த ரஷ்யாவையும் அவர் கைப்பற்றினார். மங்கோலியா வந்து கிட்டத்தட்ட 200 ஆண்டு காலம் ரஷ்யாவை ஆட்சி பண்ணுச்சு. 1480 மீண்டும் வந்து ஒரு போர் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் கத்தியின்றி ரத்தமின்றி ரஷ்யா வந்து எல்லா நிலங்களையும் தன்னுடையதாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருந்துச்சு மங்கோலியாட்ட இருந்து. அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. நெப்போலியனும் ரஷ்யா மீது போர் தொடுத்து 1812ஆம் ஆண்டு வந்தார். ஆனால் பசியிலையும் நோயிலையும் தன்னுடைய வீரர்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. 6 லட்சம் பேர் வந்து வெறும் 50,000 பேர் மட்டும்தான் தன்னுடைய பிரான்ஸுக்கு திரும்பினாங்க அப்படிங்கிறது தான் நெப்போலியனுடைய வரலாறு. ஜார்மனுடைய ஆட்சி காலத்துலையும் ரஷ்யா வந்து ரொம்ப சூப்பராக வெளியில் வந்தது. ஆனால் 16 மணி நேர வேலை மக்கள்கிட்ட போட்டு வாங்கினதுனால ஜார்மன் மக்கள் வெளுத்தாங்க. அதற்கு பிறகு லெனின் ரஷ்ய புரட்சியை கொண்டு வந்தார் 1894. அதுக்கப்புறம் வந்து நிக்கோலஸ் அப்படிங்கிறவர் வந்து 1905 வந்து அவருடைய ஆட்சி காலம் அப்படிங்கிறது நிறைவு பெறுச்சு. ஏன்னா அவரை கத்தியை வச்சு ரத்தம் சிந்தி கொலை பண்ணாங்க. அந்த நாள் தான் வந்து ரத்த ஞாயிறு அப்படின்னு ரஷ்யாவில் அழைக்கப்பட்டுச்சு. விவசாயத்துக்கு ரொம்ப பேர் பெற்ற நாடாக இருந்த ரஷ்யா ஒரு காலகட்டத்தில் தொழில் வளமிக்க நாடாக மாறுச்சு. ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்தில் லெனின் ஆட்சி வந்துச்சு. அதுக்கு பிறகு ஸ்டாலினுடைய ஆட்சி 1957 ஒரு பெரிய சேட்டலைட்டை ஏவி விண்ணில் வந்து நான் தான் பெரிய ஆள் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவையும் கட்டாயமும் இருந்துச்சு. அதை வெற்றிகரமாக செஞ்சு முடித்தார் ஸ்டாலின். குருஷேவினுடைய காட்சி காலகட்டத்தில் தான் உலகின் பல்வேறு நாடுகளில் அமைதியோடு ரஷ்யா நகர்ந்துச்சு. கோர்பஷேவ் காலகட்டத்தில் தான் கம்யூனிச ஆட்சி வந்து நிறைவு பெற்றுச்சு. ஸோ சோவியத் யூனியன் உடஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோர்பஷேவ் அப்படிங்கிற அவருடைய ஆட்சி காலத்தில் தான் 15 நாடுகள் தனித்தனியாக பிரிஞ்சுது சோவியத் ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டமைப்பில் இருந்து. அப்படி பிரிஞ்சு போன நாட்டில் ஒன்று தான் இந்த ukraine. உக்ரைனுடைய தலைநகராக இருக்கக்கூடிய கீவ் தான் ஒரு காலகட்டத்தில் ரஷ்யாவினுடைய தலைநகராக இருந்தது. இப்போ இந்த உக்ரைனை முழுவதுமாக கைப்பற்றி மாஸ்கோ அப்படிங்கிற அந்த தலைநகரை ரஷ்யாவினுடைய புதிய தலைநகரமாக கீவ் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பை நோக்கி இந்த putin அவர்கள் பெருவளவில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக உக்ரைனை தனதாக்கி வெற்றி வாகை சூடுவார் putin அப்படிங்கிறதோட சொல்லி நிறைவு செய்யலாம். ஜெடி வான்சா புட்டினா அப்படின்னு கேட்டால், நீ நான் திண்ணையை பிடிச்சி நடந்த காலகட்டத்தில் நீ என்னையை பிடிச்சி நடந்த வேண்டாம் அப்படின்னு ஜேடி வான்ஸை பார்த்து putin சொல்கிற மாதிரி தான் தோணுது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக் கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.